ஓம் ஸ்ரீ மகாகணபதி நமஹ. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹ. ஓம் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமஹ. ஓம் ஸ்ரீ நவக்கிரக தேவதாபியோ நமஹ. கொடுத்த வாக்கை உயிருக்கு சமமாக மதிக்கும், எடுத்த வேலையை கொடுத்த நேரத்தில் சரியாக செய்து பாராட்டினை பெறும் விருச்சிக ராசி அன்பர்களே, நீங்கள் தைரியகாரகன் மங்களகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாயை அதிபதியாக கொண்டவர்கள். இந்த மாதத்தினுடைய கிரக சூழ்நிலையை பொறுத்தவரை ராசியில உங்களுக்கு சனி இருக்கிறார். ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு ஐப்பசி மாதம் 23ஆம் தேதி மாறுகிறார். தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் ஐப்பசி மாதம் 9ஆம் தேதி தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறுகிறார். சுகஸ்தானத்தில் கேது இருக்கிறார். தொழில் ஸ்தானத்தில் ராகு இருக்கிறார். லாபஸ்தானத்தில் குரு இருக்கிறார். விரயஸ்தானத்தில் சூரியன் அமர்ந்திருக்க அஷ்டம லாபாதிபதி புதன் ஐப்பசி மாதம் 2ஆம் நாள் அதிகாலை விரயஸ்தானத்திற்கு வருகிறார். விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய புதன் ஐப்பசி மாதம் 19ஆம் நாள் உங்களுடைய ராசிக்கு ராசியில் இருக்கக்கூடிய சனியுடன் இணைகிறார். ஏழரை சனியினுடைய இரண்டாவது காலகட்டமான ஜென்ம சனியில் நீங்கள் இருக்கிறீர்கள். இந்த மாதத்தை பொறுத்தவரை ஒரு பெரிய ரிலீஃப் உங்களுக்கு என்ன அப்படின்னா, உங்களுடைய ராசிநாதன் தைரியஸ்தானத்தில் உச்சமாக போகிறார். இவ்வளவு நாளா பிறப்பிலேயே தைரியத்தை மிக அதிகமாக கொண்ட உங்களுக்கு தைரியம் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. அப்போ இந்த காலகட்டத்தில் தைரியம் உங்களுக்கு அதிகரிக்கும். ரொம்ப ரொம்ப ஒரு சிரமமான ஒரு காலகட்டத்திலையும் குருவினுடைய பார்வைகள் உங்களுடைய ஸ்தானத்திற்கு நல்ல ஸ்தானத்தில் விடுறதுனால குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் அகலும் அப்படின்னு சொல்லலாம். தைரியஸ்தானத்தை, பூர்வ புண்ணியஸ்தானத்தை, களத்திரஸ்தானத்தை குரு தனது அருட்பார்வையால் அருளுகிறார். ரொம்ப ரொம்ப ஒரு எந்த அளவுக்கு ஒரு கெட்டமா ஒரு விஷயங்கள் நடந்தாலும் கூட அதே வேளையில் நல்ல பல விஷயங்களும் உங்களுக்கு கிடைப்பதை இந்த பார்வைகள் உங்களுக்கு காட்டுகிறது. செவ்வாய் ராசிநாதன் செவ்வாயும் தைரியஸ்தானத்திலிருந்து உங்களுடைய ரணருண ரோகஸ்தானத்தையும் பாக்கியஸ்தானத்தையும் தொழில் ஸ்தானத்தையும் பார்க்கிறார். குடும்பத்தில் நல்ல நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு.
உங்களுக்கான பொறுப்புகள் குடும்பத்தில் அதிகரிக்கும். உங்கள் பேச்சை மற்றவர்கள் கேட்டு நடப்பது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். குழந்தைகள் மூலம் இருந்து வந்த சிக்கல்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். நீண்ட காலமாக வராமல் இருந்த கடன்கள் உங்களுக்கு வசூலாகும். தொழில் ஸ்தானத்தை ராசிநாதன் பார்க்கறதுனாலையும் தொழில் ஸ்தானத்தில் ராகு இருக்கிறதுனாலையும் மிக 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 அற்புதமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. தொழிலை விரிவாக்கம் செய்வதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். ராஜாங்க ரீதியிலான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். இவ்வளவு காலமாக போட்டியாளர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. இனிமேல் போட்டியாளர்கள்லாம் சிதறி போவார்கள். பங்குதாரர்களிலிருந்து வந்த பிரச்சனைகள் அகலும். உத்தியோகஸ்தர்களுக்கு சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். மேலிடம் உங்களை அங்கீகரிக்கும். பொறுப்புகளை அதிகரிக்கும். உங்களுக்கான பணியிட மாற்றம் உறுதி செய்யப்படுகிறது. அதே வேளையில் செவ்வாய் ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால வாகனங்களை பிரயோகப்படுத்தும் போது ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. இந்த ராசியில் பிறந்த கலைத்துறையினருக்கு பொன்னான காலகட்டம். நிறைய வாய்ப்புகள் வந்து சேரும். பண வசதி பெருகும். ஆடம்பர வசதி பெருகும். புதிய வாகனம் வாங்குவதற்கான சூழல் ஏற்படும். அரசியல் துறையினரை பொறுத்தவரை கொஞ்சம் எல்லா விஷயங்களிலிருந்தும் விலகி இருப்பது உங்களுக்கு நன்மை தரும். தேவையில்லாத இடத்துல கருத்து சொல்வதை தவிர்த்தல் நன்மை பயக்கும். மாணக்கர்களை பொறுத்தவரை ஐப்பசி மாதம் 19ஆம் தேதிக்கு பிறகு மிக மிக ஒரு பொன்னான ஒரு காலகட்டம். எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் முன்னோர்கள்ட்டையும் பெரியவர்கள்ட்டையும் அதை ஆசீர்வாதம் பண்ணிட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா மிக மிக நன்மை கிடைக்கும். உங்களுக்கான பரிகாரத்தை பொறுத்தவரை பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்திற்கும் முருகன் ஆலயத்திற்கும் சென்று சந்தன அபிஷேகம் செய்யுங்கள். சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து முன்னோர்களை வழிபடுங்கள். நவக்கிரகங்களை வலம் வாருங்கள். எல்லா நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.